திருநாவுக்கரசர் ஏன் நீக்கப்பட்டாரு?
இது ஒரு தொடர் நிகழ்வு தான். சில கட்சிகள் நீங்கள் பார்க்கலாம், தொடர்ந்து ஆண்டாண்டு காலமாக அவர்களே தலைவர்களாக இருப்பார்கள். அங்கே திமுக இல்லைன்னு நான் சொல்லலையே. அது கோஷ்டி என்பது மற்ற கட்சிகளிலே இருந்தால் அது மிக மோசமாக இருக்கும், வெட்டு குத்து என்ற அளவில் இருக்கும். இங்கே குறைஞ்சபட்சம் வேஷ்டி கிழிதலோடு முடித்து கொள்ளுமே ஒழிய அவர் காங்கிரஸில் இருப்பார் என்ற நம்பிக்கையோடு தான் தொடர்ந்து அவருக்கு பொறுப்புகள் கொடுக்கப்படுகிறது. சிதம்பரம் அவர்களுடைய காட்டுகின்ற திசையில் தான் காங்கிரஸ் செல்கிறது என்று சொன்னால் அகில இந்திய தலைமைக்கு வேலையே இல்லை என்று ஆகிவிடும். அப்படி தமிழ்நாடு முழுக்க எனக்கு நேற்று நிறைய தொலைபேசி வந்துச்சு. நீண்ட நெடுங்காலமாக நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறீர்கள், உங்களை ஏன் செயல் தலைவராக ஆக்கவில்லை என்று.
வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியிலிருந்து திருநாவுக்கரசர் ஏன் நீக்கப்பட்டார்? கே எஸ் அழகிரி நியமனத்திற்கு பின்னணி என்ன? இதற்கு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் இதாயதுல்லாவின் பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
திருநாவுக்கரசர் ஏன் நீக்கப்பட்டாரு?
இது ஒரு தொடர் நிகழ்வு தான். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மகாத்மா காந்திக்கு முன்னரே ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கூட்டம் கூடி புதிய தலைவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த அடிப்படையில் இந்தியா முழுதும் பொதுவாக இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து தலைவராக இருப்பவர்கள் மாற்றப்படுவார்கள். அதிலே மற்றவர்களுக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் அல்லவா? காங்கிரஸ் என்பது ஒரு ஜனநாயக கட்சி, தனிநபர் தலைமை வகிக்கக்கூடிய ஒரு கட்சி அல்ல. சில கட்சிகள் நீங்கள் பார்க்கலாம், தொடர்ந்து ஆண்டாண்டு காலமாக அவர்களே தலைவர்களாக இருப்பார்கள்.
யாருன்னு சொல்லிடுங்களேன்.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியா முழுக்கும் பல கட்சிகள் இருக்கிறது. அது பீகாரில் இருக்கக்கூடிய லாலு பிரசாத் கட்சியாக இருந்தாலும், சிவசேனை கட்சியாக மகாராஷ்டிராவிலே இருந்தாலும், இந்திய தேசிய லோக்தளம் என்று சொல்லக்கூடிய கட்சி ஹரியானாவிலே இருந்தாலும், நம்முடைய சகோதரி மம்தா பானர்ஜியுடைய கட்சி வங்காளத்தில் இருந்தாலும், ஏன் வரக்கூடாது?
தமிழ்நாடு வரவே மாட்டீங்களா?
ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன்.
ஏன் தமிழ்நாட்டை சொல்லுங்களேன்.
ஏன் தமிழ் நீங்கள் ஏன் ஆந்திராவை கேட்கக்கூடாதா? நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் சந்திரபாபு நாயுடு இருக்காருல்ல, கேட்கலாம் இல்லையா?
ஏன் தமிழ்நாட்டை சொல்ல மாட்டீங்க?
பக்கத்தில் குமாரசாமி கட்சியாக நம்முடைய தேவகவுடாவுடைய கட்சி இருக்குல்ல, அதை நீங்கள் கேட்கலாம் இல்லையா? தமிழ்நாட்டிலும் இருக்கிறதுன்னு நான் சொல்கிறேனே ஒழிய, நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான கட்சி தொடர்ந்து வந்து அவங்க தான் வந்து முதல்வராக இருப்பாங்க. அங்கே வந்து எந்த விதமான கட்சி தலைமையில் யாராவது ஒரு பேருக்கு இருப்பாங்க, மீதியெல்லாம் அவங்க தான் செய்வாங்க.
திமுக சொல்ல மாட்டீங்களா?
நீங்கள் திமுக இல்லைன்னு நான் சொல்லலையே.
சொன்ன பிறகு தான் சொல்றேன்.
அதாவது நீங்கள் கேட்கறதுனால நான் சொல்ல வர்றேன், எல்லா கட்சிகளும் அங்கொன்றும் இங்கொன்றும் இல்லாமல் எங்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை போய் நாம் காங்கிரஸில் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன்.
ஆனால் திருநாவுக்கரசர் நீக்கத்திற்கு ஒரு பின்னணி இருக்குல்ல?
எந்த பின்னணியும் இல்லை. பின்னணி என்று சொல்லிக்கொண்டு யார் எதை சொன்னாலும் அவர்கள் ஏதோ ஒரு காங்கிரஸ் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியினாலோ காங்கிரசுக்கு எதிராக கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்பதால் தான் சொல்லுகிறார்களே ஒழிய அப்படி ஒன்று இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
உங்களுக்கு தெரியாம இருக்காது, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அதெல்லாம் இல்லை.
கோஷ்டி
உங்களுக்கு விளக்கத்தை சொன்னேன். இதற்கு முன்னர் இருந்த ஈவிகேஎஸ் இளங்கோவன் தலைவராக இருக்கும் பொழுது ஒரு ஒரு வருடம் ஒன்றரை ஆண்டுகள் இருந்தார். அதற்கு முன்பு திரு தங்கபாலு அவர்கள் இருக்கும்போது ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகளுக்கு சற்று கூடுதலாக இருந்தார். இப்போ ரெண்டரை ஆண்டுகள் நம்முடைய திருநாவுக்கரசர் இருந்திருக்கிறார். ஆக இதையெல்லாம் வைத்துக்கொண்டு தவறான ஒரு கதைகளை கட்டுவதோ கருத்துக்களை சொல்லுவதோ பொதுவாக ஏதோ நீக்கப்படுறாரு காரணம் இருக்கும் அப்படி அல்ல.
என்ன என்ன தவறான கதைன்னு சொல்லுங்க. நான் இல்லை, என்ன தவறான கதை எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க.
இல்லை, என்ன சொல்கிறாங்கன்னா காங்கிரஸில் வந்து ஒரு நிரந்தரமாக இருக்காது, காங்கிரஸ் வந்து ஒரு ஒரு கட்சியை தொடர்ந்து தலைவரை போடாது, புதிய தலைவர்களை வந்து மாற்றிக்கொண்டே இருக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா? அது இன்று நேற்றல்ல. காங்கிரஸ் தொடங்கிய காலத்திலிருந்து ஆண்டுதோறும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அகில இந்திய காங்கிரசுடைய கூட்டம் நடக்கும். அங்கே அந்த கூட்டத்தின் மூலமாக தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தமிழ்நாட்டிலும் அப்படித்தான்.
திருநாவுக்கரசரை மாற்றணும் தொடர்ந்து நீங்கள்லாம் நிர்பந்தம் கொடுத்து வந்தீங்கல்ல,
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், காங்கிரஸ் ஒரு ஜனநாயக கட்சி. ஜனநாயக கட்சியில் யாரும் எந்த குரலும் கொடுக்கலாம், அதை யாரும் முடக்க முடியாது. இந்த க தலைவர் திருநாவுக்கரசர் அவர்களை பிடிக்காதவர்கள் அவருக்கு எதிராக சொல்லியிருக்கலாம். இப்போ அடுத்து ஒரு தலைவர் வந்தாலும் அல்லதுக்கு முந்தின தலைவர் வந்தாலும் இதே கதை தொடரும்.
அது கோஷ்டி இருக்குங்கிறீங்க.
அதாவது அது கோஷ்டி என்பது மற்ற கட்சிகளில் இருந்தால் அது மிக மோசமாக இருக்கும், வெட்டு குத்து என்ற அளவில் இருக்கும். இங்கே குறைஞ்சபட்சம் வேஷ்டி கிழிதலோடு முடித்து கொள்ளுமே ஒழிய நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பெரிய கத்தி அல்லது துப்பாக்கி எடுத்து சுடுவது என்ற விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்காது.
நேரடியாக நேரடியாக வேஷ்டி கிளை இது மாதிரி சொல்லிட்டீங்க.
இல்லை, இரு நடந்தது. நான் என்ன, அது காங்கிரஸாக இருந்தாலும் நான் காங்கிரஸ்காரனாக இருந்தாலும் நான் உண்மையை சொல்லித்தான் ஆகணும்.
உங்களுக்கு உங்களுக்கு நடந்திருக்குல்ல, உங்களுக்கு உங்களுக்கு நடந்திருக்குல்ல,
அதாவது ரெண்டு கருத்து மாறுபாடுகள் இருக்கும் பொழுது அது நன்முறையில் இருந்தால் நன்முறையாக இருக்கும். சில நேரங்களில் அது வன்முறை என்று வரும் பொழுது சட்டை கிழிவதும் அல்லது வேஷ்டிகள் அவிழ்க்கப்படுவதும் சாதாரண விஷயமாக இன்னைக்கு போயிருச்சு.
உங்களுக்கு ஆயிருக்குல்ல,
எனக்காகல, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, நான் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இதுவரையும் வரல. அதனால தொண்டராக இருந்தாலும் தொண்டர் எல்லாருக்கும் நடக்கிறது இல்லையே, யாருக்கோ எங்கேயோ நடக்கக்கூடிய ஒன்று.
தொண்டரா இருந்திருக்கீங்க. திரு திருநாவுக்கரசர் முழுக்க முழுக்க காங்கிரஸ்ல ஜெல் ஆகல, முழுக்க முழுக்க ஒருங்கிணைல அப்படிங்கிற புகார் அவர் சேர்ந்ததுலேருந்து இருக்குல்ல.
அதாவது இதுவே ஒரு தவறான கருத்து. ஒருத்தர் தலைவர் ஆன உடனே அந்த கருத்து வருதுன்னா என்ன அர்த்தம்? எதிர்கருத்துன்னு அர்த்தம். அவரை ஒரு மாசமோ பத்து மாசமோ அஞ்சு மாசமோ அவருடைய செயல் தலைமையை பார்த்துட்டு அவர் சரியா இல்லைன்னு சொன்னார்னா அது நியாயமா இருக்கும். அந்த மாதிரி இல்லை. இது பொதுவா எனக்கு ஒரு பதவி வேணும்னு ஆசைப்படுறேன், இன்னொருக்கு க கிடைக்குது அப்படின்னு வரும்பொழுது பொதுவாக வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி அல்லது தான் அந்த ப பதவியை அடையவில்லையே என்பதற்காக தங்களை சார்ந்தவர்கள் மூலமாக குரல் கொடுக்கிறது உண்டு. இது ஜனநாயக முறைதான்.
திரு திருநாவுக்கரசர் அதிமுககாரரே உணர்றாரு, அவர் டிடிவி ரொம்ப க்ளோஸாக இருக்காரு, காங்கிரஸை டிடிவி அணி பக்கம், டிடிவி கட்சி பக்கம் போகணும் போயிடணும்னு நினைக்க முயற்சி பண்றாரு. இப்படிங்கிற புகாரை தொடர்ந்து நீங்கள் மேலிடத்தில் உங்களை போன்றவர்கள் அல்லது உங்கள் மற்ற தலைவர்கள் சொல்லிட்டு தானே வந்தீங்க.
அதாவது தலைவர் திருநாவுக்கரசர் மட்டுமல்ல,
மறுபடியும் திருநாவுக்கரசர் தலைவர் தான் பேசுறீங்க.
அதான் அதாவது தலைவர் என்பது ஒரு அடைமொழி. சாதாரண ஒரு வட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவரை அவருடைய தொண்டர்கள் தலைவர் என்று கூப்பிடுவார்கள். அதே போன்று ஒரு மாநில அடிப்படையிலே முன்னாள் தலைவர்களாக இருக்கக்கூடிய குமரி அனந்தன் அவர்களை தலைவர் குமரி அனந்தன் என்று அழைப்போம். அதே மாதிரி தலைவர் தங்கபாலு அவர்களை தலைவர் தங்கபாலுன்னு அழைப்போம். அந்த அடிப்படையிலே திருநாவுக்கரசு அவர்களை தலைவர் திருநாவுக்கரசு அழைக்கிறோம். எங்களுக்கு இன்று தலைவராக இருக்கக்கூடியவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் யார் என்றால் திரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அழகிரி அவர்கள். அதனால் எங்களை பொறுத்தவரை எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் யார் அகில இந்திய தலைமை தலைவராக நியமிக்கிறதோ அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
திரு திருநாவுக்கரசர் அமெரிக்கா போய் ரஜினிகாந்தை ரகசியமாக சந்திச்சாரு. ஒன்று காங்கிரஸோடு அணி அமையணும், இல்லைன்னா அந்த கட்சியில் அவர் இணைய விருப்பம் தெரிவிக்கணும். இந்த மாதிரி ஒரு நோக்கம் அவருக்கு இருந்துச்சு. அப்படி தானே காங்கிரஸ் சேர்ந்தவர்களே க வதந்திகளை பரவி விட்டீங்க.
இந்த கேள்வியை திரு திருநாவுக்கரசர் அவர்களிடம் சென்னையில் கேட்டார்கள். அப்பொழுது திருநாவுக்கரசர் சொன்ன பதிலே நான் இங்கு சொல்கிறேன். ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய வேலையாக அமெரிக்கா செல்கிறார், நான் என் சம்பந்தப்பட்ட குடும்பத்தினரை சந்திப்பதற்கு நான் செல்கிறேன். ரஜினிகாந்தை சந்திக்க வேண்டும் என நான் விரும்பினால் சென்னையிலே சந்தித்து விடுவேன். இதற்கு நான் அமெரிக்கா போக வேண்டியதில்லை. அவர் ஒரு பகுதிக்கு செல்கிறார், நான் ஒரு பகுதிக்கு செல்கிறேன் என்று அவர் பதில் சொன்னார். அந்த பதிலைத்தான் நான் இங்கே சொல்ல முடியும்.
திருநாவுக்கரசர் திரு ராகுல் காந்தி சந்தித்த பிறகு, தலைவர் பதவி நீக்கப்பட்ட பிறகு செய்தியாளர்கிட்டையும் இதே பதிலை சொல்லியிருக்காரு, அமெரிக்காவுக்கு போகணும் அவசியம் இல்லை அப்படின்னு. இருந்தாலும் கூட அவர் காய் நகர்த்தினார். காங்கிரஸ் நெருக்கடி இருக்குது, காங்கிரஸ் ரொம்ப நாள் இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால மெதுவாக ரஜினி பக்கம் சாயலாமாங்கிற அளவுக்கு காய் நகர்த்தினாரு அப்படின்னு தானே செய்திகள் வந்துச்சு.
உங்களுக்கு காங்கிரஸை பொறுத்தவரை திருநாவுக்கரசர் வந்த பிறகு அவருக்கு தொடர்ந்து பதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அவருக்கு அகில இந்திய காங்கிரசுடைய செயலாளர் பதவியை கொடுத்தார்கள். அதன் பிறகு நம்முடைய காங்கிரஸ் தலைவர் பதவியும் கொடுத்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர் இன்னொரு கட்சிக்கு போக வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை.
அவரோட ட்ராக் ரெக்கார்டு முதல்ல அவர் அதிமுக, முக்கியமாகவே அதிமுகவுடைய உறுப்பினர், அவர் அதிமுக அடையாளம் தான் அவருக்கு இருக்குது. அவர் எம்ஜிஆர் அவரை, ஒரே நிமிஷம் மேம், திரு எம்ஜிஆர் அவர்கள் அவரை அடையாளம் கண்டு முக்கிய பதவியெல்லாம் கொடுத்தார். அதிமுக இருந்த சொந்த கட்சி தொடங்கினார், பாஜக போனார், அப்புறம் காங்கிரஸ் வந்தார். ஸோ அவர் இதே கட்சியில் இருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் உங்களை போன்றவர்களுக்கும் இடைமட்ட தலைவர்களுக்கும் கீழ்மட்ட தொண்டர்களுக்கும் கட்சி தலைமைக்கும் இருந்தது உண்மையா இல்லையா?
இந்த சந்தேகம் எங்களை விடுங்க, எங்கள் அகில இந்திய தலைமைக்கு இருந்திருந்தா அவருக்கு இவ்வளோ பதவிகளை கொடுத்து அழகு பார்த்திருக்க மாட்டாங்க. சரி, எங்களை விடுங்க, பாஜகவுக்கு சென்றார்.
வேஸ்ட்னு சொல்லி
அங்கே அவருக்கு மத்திய பிரதேசத்தில் எம்பி பதவியை கொடுத்து அமைச்சராக ஆக்குனாங்க. அதை விடுங்க, அதிமுகவில் இருந்த காலத்தில் தொடர்ந்து அமைச்சராக இருந்த ஒரே அமைச்சர் என்ற பேரும் அவருக்கு இருந்தது. எம்ஜிஆர் அவரை மதித்தார். அதனால் இதுவெல்லாம் ஒரு ஒரு தலைமைக்கு தகுதி உள்ளவர் அல்லது ஒரு செல்வாக்கு உள்ளவருக்கு எந்த கட்சிக்கு போனாலும் அந்த கட்சியிலே அவர்களுக்கு பொறுப்பும் பதவியும் கிடைக்கும். அதனால் அவர் வந்து இங்கே வந்ததுனால நாங்கள் இதை கொடுத்த முடியல. எந்த கட்சிக்கு யார் செல்வாக்கு உள்ளவர்கள் சென்றாலும் அவர்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்குரிய ம மகத்துவம் அல்லது பதவி கிடைக்கும். அது திருநாவுக்கரசருக்கு மட்டுமல்ல, அது யாராக இருந்தாலும் கிடைக்கும்.
அப்படின்னா அவர் வேற கட்சி போனால் கூட பரவாயில்லன்னு சொல்றீங்களா?
நான் எப்படிங்க சொல்ல முடியும்? அவர் காங்கிரஸில் இருப்பார் என்ற நம்பிக்கையோடு தான் தொடர்ந்து அவருக்கு பொறுப்புகள் கொடுக்கப்படுகிறது. இன்னும் அகில இந்திய தலைமை அவருக்கு பல பொறுப்புகள் கொடுக்கும். அது மட்டுமல்ல, அவரை அகில இந்திய தலைமை பாராட்டி இருக்கிறது. கடந்த இரண்டரை ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டார் என்று பாராட்டு பத்திரம் வாசித்திருப்பது அகில இந்திய தலைமை தான்.
பாராட்டு பத்திரம் வாசிக்கிற அகில இந்திய தலைமை எதுக்கு நீக்கணும்?
அப்படி அல்ல, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், ஒரு தலைமை என்பது இரண்டு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள், ஓராண்டுகள் என்று அதுக்கு விளக்கமும் சொன்னேன். சமீப கால விளக்கம் ஓராண்டுக்கு சற்று கூடுதலாக திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்களும், இரண்டு ஆண்டுக்கு சற்று கூடுதலாக திரு தங்கபாலு அவர்களும், இதற்கு முன்பு பல தலைவர்கள் ஈராண்டு ஓராண்டு இருந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையுடைய இது திருநாவுக்கரசு அவர்களுக்கு மட்டும் ஏற்பட்ட ஒரு விஷயம் அல்ல.
ஒரு தலைவர் வந்தால் அவருக்கு எதிராக நடக்கணும். கே வி தங்கபாலுக்கு எதிராக நீங்கள் உண்ணாவிரதம் தான் இருந்தீங்க, போராட்டம் நடத்துறீங்க, இடையிலேயே க கட்சியிலிருந்து நீக்கப்பெல்லாம் செய்யப்பட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது கட்சி தலைமை யாரை நியமிக்குதோ அவங்க எதிராக கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க தொடர்ந்து போராட்டம் நடத்தி அவர் நீக்கிறதுக்காக முயற்சி தானே பண்றாங்க.
நல்ல கேள்வி. அதாவது கருத்து வேறுபாடுகளை வெளியில் சொல்வது காங்கிரஸில் மட்டும்தான் முடியும். அந்த நேரத்திலே சிறுபான்மை மக்களுக்கு சீட்டு வழங்கப்படவில்லை என்பதைத்தான் நாங்கள் எதிர்த்தவில்லை, தலைமையை எதிர்க்கவில்லை. தமிழ்நாடு தலைமையை எதிர்த்தால் அது அகில இந்திய தலைமையை எதிர்ப்பது போன்றுதான். அது அந்த கருத்துக்களை எடுத்து சொன்னோம். அதே போன்று திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் தலைவராக என்னை நீக்கவில்லை, அப்பவும் நீக்கவில்லை. திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளான போது நானும் அந்த குற்றச்சாட்டை சொன்னவன் தான். அந்த நேரத்திலே நான் வெளியேறுவேன், இவ்வாறு தொடர்ந்து இருந்தால் கட்சியை விட்டு வெளியேறுவேன் என்று சொன்ன பொழுது அகில இந்திய தலைமை எனக்கு ஒரு தகவல் தந்தது. பொறுமையாக இருங்கள், உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கை வெகு விரைவில் நிறைவேற்றப்படும் என்று சொன்னதால் ஈவிகேஎஸ் அதாவது நீக்குவது என்பது என்னை நீக்க முடியாது.
தங்கபாலு நீக்கிறதா?
நான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய உறுப்பினர் பல வருடங்களாக. அந்த வகையிலே என்னை நீக்குவதற்கான அதிகாரம் அகில இந்திய தலைமைக்குத்தான் இருக்கிறது என்பதை இங்கு இருக்கக்கூடிய தலைவர்களை சொன்னார்கள். இதாயதுல்லா அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பில் இருப்பதனால் அவரை தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவர்கள் நீக்க முடியாதுன்னு சொன்னார்களே ஒழிய என்னை அவர்கள் நீக்க முயற்சி எடுத்திருக்கலாம்.
சரி சரி
ஆனால் நான் அந்த நேரத்திலே என்னுடைய கருத்தை வலியுறுத்தினேன். இது போன்றுதான் திருநாவுக்கரசர் அவர்களுக்கு எதிராகவும் பல பேர் கருத்து சொல்கிறார்கள். கருத்து சொல்வது என்பது வேறு, கட்சி தலைமைக்கு எதிராக சில நடவடிக்கைகள் எடுப்பது என்பது வேறு.
சரி, திரு கே எஸ் அழகிரி நியமிக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன? அவர் சமீப காலமாக ஒரு முன் முன்னிலையில் இல்லை, என்ன காரணம்?
திரு கே எஸ் அழகிரி அவர்கள் தொலைக்காட்சிகளிலே பெரும்பாலும் விவாதங்களிலே வரக்கூடியவர். இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதற்கு முன்னதாக கீரப்பாளையம் பஞ்சாயத்து யூனியனுடைய தலைவராக சிறப்பாக பணியாற்றியவர்.
மக்களவை உறுப்பினராக இருந்திருக்காரு.
மக்களவை உறுப்பினராக பின்னர் வந்தார். இப்ப தலைவர் மூப்பனார் அவர்கள் அவர் மீது வைத்திருந்த அந்த அந்த அவருடைய செயல்பாடுகளை பார்த்து வைத்திருந்த ஒரு மரியாதை தொடர்ந்து அவரை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தி வந்தது. ஒரு சாதாரண தொண்டனும் ஒரு உயர் பதவி அடையலாம் என்பதற்கு திரு கே எஸ் அழகிரி அவர்கள் உதாரணம். அது மட்டுமல்ல, ஒரு பெரும்பான்மை வகுப்பை சாராதவரும் அந்த நிலைக்கு வரலாம் என்பது காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஒரு சின்ன உதாரணம்.
இது சொன்னீங்க பெரும்பான்மை சமூகத்தை சாராத ஏன் சொன்னீங்க?
அப்படி அல்ல, அதாவது உங்களுக்கு பெரும்பான்மை சமூகம்னா சில கட்சிகள் உங்களுக்கு வந்து சில இடங்கள் கொடுக்கும் பொழுதோ அல்லது உங்களுக்கு பதவிகள் கொடுக்கும் போதோ இவையெல்லாம் பார்ப்பார்கள். காங்கிரஸை பொறுத்தவரை இளைய பெருமாள் என்று இருந்த திரு இளைய பெருமாள் அவர்களை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஆக்கியிருக்கார்கள்.
நேரடி சொல்லுங்க. தலித் சமூகத்தை இளைய பெருமாள்
தலித் சமூகத்தைச் சேர்ந்த மரகதம் சந்திரசேகர் அவர்கள் இது போன்று முன்னாள் தலைவராக இருக்கிறார். அதனால இந்த சமூகங்களை எல்லாம் பார்க்காத ஒரு கட்சி இந்தியாவிலே, மதம் பார்க்காத ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி என்பதால் எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது.
கே எஸ் அழகிரியை பற்றி எதுக்காக சொன்னீங்க? பெரும்பான்மை சமூகத்தை சாராதவர் அப்படின்னு ஏன் சொன்னீங்க?
இல்லை, அப்படி அல்ல. பெரும்பா நீங்க சொன்னீங்க இல்லையா, பிரபலமே ஆகாதவர்னு நீங்க சொன்னீங்க ஒரு வார்த்தை.
நான் சொல்ற சமீபத்துல முன்னிலை பெறல.
சமீப அதல்ல, அவர் நீண்ட காலமா அவர் வந்து பிரபல்யமானவர் தான். அதுக்கு தான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன்.
இல்ல, நான் அவரு நான் குறைத்து ம- இது அவரை நான் குறைத்து மதிப்பிடவில்லை.
மற்ற எம்எல்ஏக்கள்
நானும் அவர் பல சமயம் நான் பேட்டி எடுத்திருக்கிறேன். அவர் வந்து சமீப காலமாக முன்னிலை பெறாதவர் என்ற கருத்து இருக்கிறது. அப்படி எதுக்கு எதற்காக முக்கியத்துவம் தருது?
அவர் தொடர்ந்து முன்னிலை பெறக்கூடிய ஒரு தலைவர். அவருக்கு என்ன பொறுப்புகளை காங்கிரஸ் கட்சி அகில இந்திய தலைமை இட்டதோ அதை செவ்வனே செய்யக்கூடியவர். ஆகவே அவரை பற்றி நாம் எந்த குறையும் இதுவரை சொல்லப்பட முடியாத ஒரு மனிதர்.
திரு
அவர் பொறுப்பில் இருக்கும்போது, சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கும்பொழுது தனது பொறுப்பை முறையாக நிறைவேற்றியவர் திரு கே எஸ் அழகிரி அவர்கள். அவர் தலைவராக வந்தது எல்லோரும் பாராட்டக்கூடிய ஒன்றாக இருக்கு.
திரு கே எஸ் அழகிரி திரு ப சிதம்பரத்துக்கு ரொம்ப நெருக்கம் இல்லையா?
திரு அழகிரி அவர்கள் எல்லோருக்கும் நெருக்கமானவர். அதிலே யாராவது ஒருவருடன் கூடுதல் நெருக்கம் இருக்கும். அதாவது நண்பர்கள் என்று சொல்வார்கள், நெருங்கிய நண்பர்கள் என்று சொல்வார்கள். இது உலகத்தில் இயல்பு தான். அதனால ஒரு மனிதர் எல்லாருக்கும் நெருங்கிய நண்பராக இருக்க முடியாது. அதிலே சில தலைவரோடு, இப்போ எனக்கும் அவர் நெருங்கிய நண்பர். எனக்கு இன்னும் சொல்ல போனால் பல நேரங்களிலே என்னோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர். அப்படி இரு அப்படி இருக்கிறதுனால எனக்கு அவர் நெருங்கிய நண்பர் என்று நான் சொல்வதில் வந்து பெருந்தன்மை இல்லை.
ஆனா திரு அழகிரி திரு ப சிதம்பரத்துடைய ஆள் தானே?
அதாவது அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆள் என்பதால் தான் காங்கிரஸ் தலைமை அவரை காங்கிரஸ் தலைவராக ஆக்கியிருக்கிறது. அதுதான் சிந்திக்கணும். அந்த தலைவர் யாருக்காவது நெருங்கியவராக இருப்பார். அதில் வந்து நாம் வந்து ஒரு இதை பார்க்க முடியாது, முரண்பாடை பார்க்க முடியாது.
திரு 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 இதாயதுல்லா, நீங்க அதை நேரடியாக சொல்ல மறுக்கிறீங்க. திரு ப சிதம்பரத்துடைய எண்ணம், அவருடைய கோஷ்டி வலுப்பெற்றிருக்கு திரு கே எஸ் அழகிரி நியமித்தது மூலம்.
அப்படி சொல்ல முடியாது. இன்றைக்கு செயல் தலைவராக நான்கு பேர் நியமிக்கப்பட்டிருக்கு.
முதல்ல திரு அழகிரி, திரு ப சிதம்பரம் எந்த அளவுக்கு காங்கிரஸ் கமிட்டியில வலுப்பெற்றிருக்காரு, அவருடைய வழிகாட்டுதல், அவருடைய திசை நோக்கி தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி போகும் அப்படின்னு தேசிய தலைமை நினைச்சிருக்கு.
அதாவது திரு ப சிதம்பரம் அவர்கள் முன்னாள் நிதி அமைச்சர், முன்னாள் வர்த்தக அமைச்சர், முன்னாள் உள்துறை அமைச்சர், பல பொறுப்புகளை வைத்தவர். தமிழ்நாடு காங்கிரஸில் இளைஞர் காங்கிரஸில் தலைவராக இருந்தவர். தொடர்ந்து அவருடைய ஆளுமை ஒரே போன்று காங்கிரஸிலே தமிழ்நாட்டிலும் இருக்கிறது, அகில இந்திய அளவிலும் இருக்கிறது. ஆக சிதம்பரம் அவர்களுடைய காட்டுகின்ற திசையில்தான் காங்கிரஸ் செல்கிறது என்று சொன்னால் அகில இந்திய தலைமைக்கு வேலையே இல்லை என்று ஆகிவிடும். அப்படி அல்ல. அவர் அவருடைய கருத்துக்களை சொல்லியிருப்பார். திரு ராகுல் காந்தி அந்த கருத்துக்கள் சரியாக இருக்கும் என்று கேட்டிருப்பார்.
மற்றவங்களும் சொல்லியிருக்காங்க, திரு சிதம்பரத்துக்கு கருத்து ஏற்றுக்கிட்டாங்க.
அதாவது காங்கிரஸ் தலைவர் தலைவர் பொறுப்புக்கு பலர் கேட்டிருக்கலாம், பலருடைய நே பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கலாம். அதிலே அதிலே யார் இந்த நேரத்திலே சரியாக இருக்கும் என்று நினைத்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அவரை நியமித்திருக்க இருக்கிற வாய்ப்புகள் தான் உண்டு.
இந்த நேரத்தையும் சொன்னீங்க, திரு கே எஸ் அழகிரி இந்த நேரத்தில் பொருத்தமானவரா?
அதாவது இந்த நேரம் என்பது தேர்தல் காலம். அது மட்டுமல்ல, இந்த தேர்தல் காலத்திலே ஒரு புதிய தலைவர் வேண்டும் என்று ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள்.
தேர்தல் காலத்தில் புதிய தலைவர் அவசியம்.
இதற்கு முன்பு பல நேரங்களிலே காங்கிரஸ் தலைமை தேர்தல் காலங்களிலே புதிய தலைவரை நியமித்திருக்கிறது. இது ஒன்றும் புதுமை அல்ல,
நீங்க நீங்க சிறுபான்மை சமூகமாக இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி அங்கீகாரம் கொடுக்கணும். திரு பீட்டர் அல்ஃபோன்ஸுடைய திரு பீட்டர் அல்ஃபோன்ஸுடைய பேர் தொடர்ந்து வட்டத்தில் இருக்கு. அவர் எடுத்துக்காத காரணம், அவரை நியமிக்காத காரணம், அவர் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர், அப்படித்தானே?
அப்படி சொல்ல முடியாது. திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் ஒரு சிறந்த தலைவர் தான். அது மட்டுமல்ல, சிறந்த பேச்சாளர், ஊடகங்களில் அதிகம் பேசி கொண்டு வருகிறவர். இப்போ இது கூட இருக்குது, தமிழ்நாடு முழுக்க எனக்கு நேற்று நிறைய தொலைபேசி வந்துச்சு. நீண்ட நெடுங்காலமாக நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறீர்கள், உங்களை ஏன் செயல் தலைவராக ஆக்கவில்லை என்று தமிழகம் எங்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் சட்டமன்ற உறுப்பினராக நின்றவர்கள், மாணவர் காங்கிரஸ் இருந்தீங்க, இளைஞர் காங்கிரஸ் இருந்தீங்க, இன்றைக்கி தொடர்ந்து ஊடகங்களில் பேசிட்டு வர்றீங்க, உங்களை ஏன் செயல் தலைவர் ஆக்கவில்லை என்ற குரல் எனக்கு கூட வருது. அதுக்காக வேண்டி நான் எனக்கு இது போன்று தான் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும் வரலாம், குரல்கள் வரலாம். ஆனால் முடிவெடுக்க வேண்டிய இடத்திலே அகில இந்திய தலைமை இருக்கிறது.
சரி, இப்போ உங்களுக்கு செயல் தலைவர் ஆக்கலை அப்படிங்கிற குறைபாடு உங்களுக்கு இருக்குன்னு சொல்றீங்க.
எனக்கு நான் தான் சொல்கிறேன், எனக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படவில்லை நீண்ட காலமாக என்றோ அல்லது இடங்கள் தேர்தல் எனக்கு வழங்கப்படவில்லை என்று பெரும்பாலான குரல்கள் எழுந்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்காக நான் வந்து எதிர் போராட்டத்தில் ஈடுபடுவதில்லை. தலைமைக்கு எதிராக எந்த காலகட்டத்திலும் ஈடுபடுவதில்லை.
ஈடுபட வாய்ப்புன்னு சொல்லி இப்போ சொல்றீங்க நீங்க.
இல்லை இல்லை, இப்போ நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், தகுதி திறமை உள்ளவர்கள் நிறைய இருக்கிறார்கள். இங்கே பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை கேட்டதுனால அவர்களை போன்று பலர் இருக்கிறார்கள். பலர் இதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார்கள். ஆனால் எல்லோரையும் தேர்ந்தெடுத்து விட முடியாது. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை பதவி என்பது ஒன்றுதான்.
ஆனா நாலு செயல் தலைவர் எதுக்கு?
நான்கு செயல் தலைவர்கள் இந்த நேரத்திலே தேவை என்பதால் அறிவித்திருக்கலாம்.
என்னக்கா என்ன எல்லா எல்லா கோஷ்டிகளும் ஒரு பிரதித்துவமா தலைமை கோஷ்டியை உருவாக்கியிருக்குல்ல,
அது இது அகில இந்திய தலைமை. அதாவது உங்களுக்கு சமீப காலமாக சமீப காலமாக திரு திருநாவுக்கரசு அவர்கள் தலைவராக ஆன பிறகு பொதுச் செயலாளர்கள், துணைத் தலைவர்கள் நியமிக்கப்படவில்லை. அந்த ஒரு வெற்றிடம் இருந்து கொண்டே இருந்தது. அந்த வெற்றிடத்தை உடனடியாக நீக்குவதற்கு இனி எப்பொழுது பொதுச் செயலாளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள், எப்பொழுது துணைத் தலைவர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்பது தெரியாது. ஆகவே ஒரு தலைமையை பலப்படுத்துகின்ற வகையிலே நான்கு செயல் தலைவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கலாம்.
அஞ்சு கோஷ்டி ஆக்கிட்டாங்க.
அப்படி நீங்கள் சொல்ல முடியாது. கோஷ்டியாக இருக்கலாம், பத்து கோஷ்டி இருக்கலாம், இருபது கோஷ்டி இருக்கலாம். கோஷ்டி என்பதில்லை. எங்களுக்கு ஒரே ஒரு கோஷ்டி தான், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமை தான் எங்கள் தலைமை. அவருடைய கோஷ்டியில் தான் நாங்கள் எல்லோருமே இருக்கிறோம்.
அப்படி சொன்னா கூட நீங்க அஞ்சு தலைவர்கள், ஒரு தலைவர் நாலு செயல் தலைவர். ஆனா இதுல ஒரு சிறுபான்மை பிரிவை சேர்ந்த கூட இல்லையே.
அது நீங்கள் கேட்கறது ஒரு நியாயமான கேள்வி, நான் இல்லைன்னு சொல்லலை. அகில இந்திய தலைமை இதை கருத்தில் கொள்ளும். இப்பொழுது தமிழகம் எங்கும் பல்வேறு காங்கிரஸ் தலைவர்கள் இந்த குரலை அகில இந்திய தலைமைக்கு சொல்லியிருக்கிறார்கள். சிறுபான்மை சார்ந்த மக்கள்தான் பெரும்பாலும் பாரம்பரியமாக காங்கிரசுக்கு தொடர்ந்து வாக்களித்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை வந்து புறக்கணிப்பது நல்லதல்ல என்று நான் சொன்னேன். நேற்று பல தொலைபேசி வந்து சொல்லி பல தலைவர்கள் மேலிடத்துக்கு எழுதுகிறார்கள். உங்களுடைய அந்த கோரிக்கை வெகு விரைவில் நிறைவேறக்கூட ஆகலாம். யாராவது ஒரு சிறுபான்மை சேர்ந்த தலைவர், நீங்க உங்க உங்க வார்த்தையை வைத்துக் கொள்வோம், உங்க சொல் கூட நடக்கலாம், நல்லதுதான்.
நான் கோரிக்கை வைக்கல, நான் கோரிக்கை வைக்கல.
நீங்க சொன்ன தவறல்லவே, நல்ல விஷயத்தை சொல்றீங்க. சிறுபான்மை சமுதாயம் தொடர்ந்து காங்கிரசுக்கு பாரம்பரியமாக வாக்களிக்கக்கூடிய ஒரு சமுதாயத்திலே ஏன் ஒரு தலைவர் வரவில்லை என்பதை நீங்க கேட்டதுக்காக நான் சொல்றேன். வரலாம், வரவேண்டிய நிலை ஏற்படும். அதுல வந்து எனக்கு மாற்று கருத்து இல்லை.
வரணும் அப்படின்னு சொல்றீங்க, வரணும்.
வரலாம், வரணும், வரணும் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா மக்கள் குரல், கட்சி தொண்டர்களுடைய குரல், இது அகில இந்திய தலைமை நிச்சயமாக பரிசீலிக்கும்.
உங்கள் குரல், உங்கள் குரலும்
ஏன் குரல்? நான் கட்சியில் நான் ஒரு தாள் தானே, கட்சியில் நான் ஒரு அங்கம் தானே. இந்த குரல் வந்து மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை காங்கிரஸ் எப்பொழுதுமே கேட்கும். இது எதேச்ச தலைமை வந்து காங்கிரசிடம் இல்லை. எந்த குரல் நல்ல குரல், நியாயமான குரலாக இருந்தாலும் அகில இந்திய தலைமை நிச்சயமாக கேட்கும்.
பதில் என பகுதியில் உங்கள் கருத்தை சொன்னமைக்காக தேதித்துள்ள மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள், நன்றி.
மீண்டும் ஒரு பதில் என பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த எம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.